மாணவர்களின் தேர்வு பயத்தை போக்கும் பரீட்சா பே சர்ச்சா நிகழ்ச்சியை பார்க்குமாறு நாட்டு மக்களுக்கு பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். பொதுத் தேர்வுகள் நெருங்கிவிட்டாலே மாணவர்களிடம் ஒருவித பதற்றம் தொற்றிக்கொள்ளும். அந்த பதற்றத்தை போக்கி மாணவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் பிரதமர் narendramodi ஆண்டுதோறும் பரீட்சைக்கு தயாராவோம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் மாணவர்களுக்கு ஊக்கமளித்து வருகிறார். இந்த நிகழ்ச்சியின் நடப்பாண்டு பதிப்பு வரும் வெள்ளிக்கிழமை ஒளிபரப்பாக உள்ளது. பரீட்சா பே சர்ச்சா என்ற தலைப்பிலான அந்த சிறப்பு நிகழ்ச்சியை பார்க்குமாறு குடிமக்களுக்கு பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்தியாவின் இளைஞர்களுடன் உரையாடுவது புத்துணர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். மன அழுத்தமின்றி தேர்வுகளை எதிர்கொள்வதன் முக்கியத்துவத்தையும் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் சவால்களை எதிர்கொள்வது, சமநிலையை பேணுவது மற்றும் நம்பிக்கையை வளர்ப்பது குறித்த நடைமுறை ஆலோசனைகளையும் அவர் பகிர்ந்து கொண்டார். இந்த ஆண்டு கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள் தேவமோக்ரா, கோயம்புத்தூர், ராய்ப்பூர், கவுஹாத்தி மற்றும் தில்லி ஆகிய இடங்களில் நடத்தப்பட்டதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். புல்லட் ரயில் திட்டத்தில் இரண்டாவது மலை சுரங்கப்பாதை பணி வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவின் பால்கர் மாவட்டத்தில் மும்பை அகமதாபாத் அதிவேக ரயில் திட்டத்தின் இரண்டாவது மலை சுரங்கப்பாதை வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளது. இது நாட்டின் புல்லட் ரயில் வழித்தடத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லை குறிக்கிறது. இந்த சுரங்கப்பாதை 454 மீட்டர் நீளமும் 14.4 மீட்டர் அகலமும் கொண்டது. இது மும்பை அகமதாபாத் புல்லட் ரயில் திட்டத்திற்கான மேல் மற்றும் கீழ் இரு வழித்தடங்களையும் கொண்டிருக்கும். இந்த திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து மகிழ்ச்சி தெரிவித்துள்ள ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விரைவாக பணியாற்றிய முழு குழுவையும் பாராட்டினார். இந்தியாவின் முதல் அதிவேக ரயில் திட்டத்தை உலகம் முழுவதும் உற்று நோக்கி வருவதாகவும் அவர் கூறினார். இந்த ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதி முதல் சுரங்கப்பாதை முடிக்கப்பட்ட நிலையில் ஒரு மாதத்தில் பால்கரில் இரண்டாவது மலை சுரங்கப்பாதையும் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். இந்திய ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழு கூட்டம் இன்று முதல் பிப்ரவரி 6ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தலைமையிலான 6 பேர் கொண்ட கூட்டம் இன்று தொடங்குகிறது. நிதிக் கொள்கை விகிதத்தில் உள்ள குறைபாடுகளை சரி செய்வது, பணப்புழக்கத்தை நிர்வகிப்பது, பத்திர சந்தைகளை நிலைப்படுத்துவது மற்றும் நாணயம் தொடர்பான அபாயங்களை கையாள்வது ஆகியவற்றில் மத்திய வங்கி கவனம் செலுத்தும் என்பதால் இந்த விகித குறைப்பை நிதிக் கொள்கை குழு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கும் என்று பொருளாதார வல்லுநர்கள் நம்புகின்றனர். இந்த குழுவின் முடிவுகள் கூட்டத்தின் நிறைவின் போது அறிவிக்கப்படும். ரிசர்வ் வங்கி ஏற்கனவே பிப்ரவரி 2025 முதல் ரெப்போ விகிதத்தை 125 அடிப்படை புள்ளிகள் குறைத்து 5.25% கொண்டு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோவை வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். இது தொடர்பாக பதிவிட்டுள்ள அவர், நேற்றிரவு அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் நடைபெற்ற இந்த சந்திப்பால் மகிழ்ச்சியடைந்ததாக கூறியுள்ளார். பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து விரிவான உரையாடல் நடைபெற்றதாகவும், வர்த்தகம், எரிசக்தி, அணுசக்தி, பாதுகாப்பு, முக்கிய கனிமங்கள் மற்றும் தொழில்நுட்பம் உள்ளிட்ட இந்தியா அமெரிக்கா உறவின் முக்கிய அம்சங்கள் விவாதிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். இன்று நடைபெறவிருக்கும் முக்கிய கனிமங்கள் தொடர்பான அமைச்சர்கள் மாநாட்டில் ஜெய்சங்கர் பங்கேற்கிறார்.
ரஷ்ய எண்ணெயை வாங்குவதை நிறுத்திக் கொள்ள இந்தியா உறுதியளித்துள்ளதாகவும் அதற்கு பதிலாக அமெரிக்காவில் இருந்து இரு நாடுகளுக்கும் இடையே புதிதாக அறிவிக்கப்பட்ட வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழ் வெனிசுலாவிலிருந்தும் கச்சா எண்ணெயை பெற விரும்புவதாகவும் வெள்ளை மாளிகையின் ஊடக செயலாளர் கேரோலின் லேவிட் கூறியுள்ளார். வெள்ளை மாளிகைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய லேவிட், நேற்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் பிரதமர் narendramodi ஆகியோருக்கிடையே நடந்த நேரடி பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து ரஷ்ய எண்ணெயை வாங்குவதை நிறுத்துவது மட்டுமல்லாமல் அமெரிக்க எரிசக்தி இறக்குமதியை அதிகரிக்கவும் இந்தியா ஒப்புக்கொண்டதாக தெரிவித்தார். இந்தியா வெனிசுலாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதையும் பரிசீலிக்கக்கூடும் என்றும் இந்த நடவடிக்கை அமெரிக்க பொருளாதாரத்திற்கு பயனளிக்கும் என்றும் கேரோலின் லேவிட் கூறினார். யுக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையேயான போர் நிறுத்த முத்தரப்பு பேச்சுவார்த்தைகளின் புதிய சுற்று இன்றும் நாளையும் அபுதாபியில் நடைபெறுகிறது. அமெரிக்காவின் மத்தியஸ்தத்துடன் யுக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தை கடந்த ஓராண்டாக நீடித்து வருகிறது. இந்த பேச்சுவார்த்தையில் யுக்ரைனின் கிழக்கு பகுதியில் உள்ள தொழில்துறை நகரை ரஷ்யா தக்க வைத்துக் கொள்ள அனுமதிக்கப்படுமா என்பது முக்கிய சிக்கலாக உள்ளது. அதே நேரத்தில் தன்னால் கைப்பற்ற முடியாத மற்ற யுக்ரைனின் நிலங்களையும் தனக்கு சொந்தமாக்க வேண்டும் என்று ரஷ்யா கோருகிறது. இந்நிலையில் இரு தரப்பினரிடையேயான இன்றைய பேச்சுவார்த்தை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மியான்மரில் நேற்றிரவு அடுத்தடுத்து இரண்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். நேற்றிரவு 9:04 மணி அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.0 பதிவாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து 9:21 மணி அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 5.3 பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் வங்கதேசம், கொல்கத்தாவிலும் உணரப்பட்டதாக கூறப்படுகிறது.